காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 306. அகண்ட ஆனந்தம் மனதுக்கு இல்லை. ஆரம்பித்த இடத்துக்கே திரும்ப வருகிறோம். நமக்குள்ளே தினம் தினமும் நடக்கிற தேவ அசுர யுத்தத்திலே நல்ல விருத்திகளான தேவ சக்திகளை ஹதாகதம் பண்ணும் கெட்ட விருத்தி என்னும் அசுர சக்திகளுக்கெல்லாம் உற்பத்தி ஸ்தானமாக இருப்பது ஆசைதான். உயர்ந்த சந்தோஷத்தை தருவதாக நமக்கு தோன்றுகிற நல்ல ஆசைகள் கூட உண்மையில் துன்பம் தருபவைதான். ஏனென்றால் எப்பேற்பட்ட ஆசையாய் இருந்தாலும் அது ஒருவித அரிப்புதான். மனசில் அதிருப்தியில் இருந்து அதனால் ஏற்படுகிற அரிப்புத்தான் ஆசை. ஆசை என்பது மனசுக்கு எடுக்கிற தாகம்தான். ஆசை இருக்கிறதென்றால் மனசு என்று ஒன்று இருக்கிறது என்றே அர்த்தம். மனசு என்பது இருந்துவிட்டால் உபத்திரவம்தான். மனஸ் ஆத்மாவுக்கு த்விதீயமான வஸ்து, அதனால் பயஹேதுவானது என்று பார்த்தோமே. இந்த மனஸ் என்கிற வஸ்துதான் அகண்ட ஆனந்தமாக பரமாத்மா சிறுத்து குறுகி போய் ஜீவாத்மா என்று வேஷம் போட்டு கொள்ளும்போது இப்படி அதை சின்னதாக குறுக்க வைத்து கட்டுவது. தனி ஜீவன்கள், இண்டிவிஜுவல்கள் என்று தங்களை அவர்கள் தெரிந்து கொள்வதே தனித்தனி மனசுகளை கொண்டுதான். ஆனதால் மனஸ் என்பது பரமாத்மாவுக்கு வேறேயாகத்தான் எப்போதும் இருக்க முடியும். ரொம்ப உயர்ந்த நிலையில் கூட அது பரமாத்மாவை தொட்டு கவிந்து கொண்டோ அல்லது பரமாத்மாவின் சக்தி, கருணை முதலானவற்றை ஓரளவுக்கு தனக்குள்ளும் நிரப்பிக்கொண்டோதான் இருக்க முடியுமே தவிர, அப்படியே அவனுடைய அகண்டாகார ஸ்வரூபத்தோடு ஒன்றாகி அவனுடைய அகண்ட ஆனந்தத்தை தானும் அனுபவிக்க முடியாது. இந்த மனசை பூராவும் அவனிடமே கரைத்து இல்லை என்றாக்கி கொண்டால்தான் சாஸ்வதமான அகண்ட ஆனந்தம் கிடைக்கும். வைகுண்டத்திலே கைலாசத்திலே பேரானந்தம் அனுபவிப்பதாக சொல்வதும் கூட மனசை வைத்துக்கொண்டு பெறும் அனுபவம்தான். துவைத விசிஷ்டாத்வைத சித்தாந்திகள் இது துக்க கலப்பே இல்லாத சாஸ்வத ஆனந்தம் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் கூட அங்கே அவர்கள் முக்தர்களாக சொல்பவர்கள் பரமாத்மாவுக்கு வேறேயாக இருந்து கொண்டு வேறுபட்ட மனசால் தான் அவரை அனுபவிக்கிறார்கள். ஆதலால் நிறைந்த நிறைவு நிலையிலேயே நிரந்தரமாக இல்லாமல் குறைவுகளுக்கும் துக்கங்களுக்கும் எப்போதாவது ஒரு சமயத்திலாவது ஆளாகத்தான் செய்கிறார்கள் என்றே புராணங்களிலிருந்து தெரிகிறது. சாக்ஷாத் அம்பாள், மகாலட்சுமியிலிருந்து நாரதர், சனகாதிகள், பிருங்கி மகர்ஷி மாதிரியான மகா மகா பெரியவர்களும் கூட தனியான ஒரு மனசோடு பரமாத்மாவுக்கு வேறே மாதிரி பாவத்தில் இருக்கும்போது துக்கத்துக்கும் கோபத்துக்கும் ஆளாவது, சாபத்துக்கு ஆளாவது, பரமாத்மாவை பிரிந்து ரொம்பவும் துக்கிப்பது, பூலோகத்தில் பிறந்து பச்சாதாபப்பட்டு மிகவும் உக்கிரமாக தபஸ் செய்து தங்களையே வருத்தி கொள்வது என்றெல்லாம் அவஸ்தைப்படத்தான் வேண்டியிருக்கிறது என்று புராணக் கதைகளிலிருந்து தெரிகிறது. அதனாலேதான் மற்ற பற்றுகள் விடுவதற்காக பரமாத்மா ஒருவனிடம் மாத்திரம் பற்று வையுங்கள் என்று பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று திருவள்ளுவர் சொன்னதற்கு மேலேயும் போய் ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசரோடாயினும் ஆசை அருமின்கள் என்று திருமூலர் சொன்னார்.